எந்த வகையில் பாதிக்கப்படுகிறார்கள்?
தேசபக்தி உணர்வோடு இன்னைக்கு அந்த உரிமையை நீங்கள் யாரும் மறைக்க.
நேயர்களே, வாங்க பேசலாம் நிகழ்ச்சி தொடர்கிறது. மேடம், இப்போ டெல்லி மருத்துவக் கல்லூரி மாணவி நிர்பயா பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் இந்தியாவை ஒரு பெரிய அதிர்ச்சி அலை உருவாக்கி நாடெங்கிலும் ஒரு எழுச்சி ஏற்பட்டது. அதன் அடிப்படையில் அந்த அழுத்தத்தில் அந்த குற்றவாளிகள் 4 பேருக்கு தூக்கு தண்டனை சொல்லியிருக்கிறாங்க. இந்த தண்டனை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
இது ரொம்பவும் வரவேற்கக்கூடிய ஒரு விஷயமாக நான் பார்க்கிறேன். நிர்பயா வந்து கற்பழிக்கப்பட்டு பயங்கரமான டார்ச்சர், கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு கொல்லப்பட்டார். இந்த 4 பேரும் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் கொடுமைப்படுத்தினாங்க. அதுதான் அந்த ஜட்மெண்ட்ல கூறியிருக்கு.
ஆமாம்,
இந்த தீர்ப்புல எவ்வாறெல்லாம் அவர் கொடுமைப்படுத்தப்பட்டார், இதெல்லாம் ஒரு முக்கியமான அம்சமாக பார்க்கிறார்கள். அந்த அளவில் வந்து தூக்கு தண்டனை வழங்குவதில் நியாயத்தையும் அந்த தீர்ப்பு கூறியிருக்கிறது தெளிவாக. நிர்பயா சட்டம் என்று சட்டத்தை மத்தியில் ஆளும் காங்கிரஸ் அரசாங்கம் கொண்டு வந்திருக்கிறது. இந்த தூக்கு தண்டனை இது போன்ற வழக்குகளில் வழங்க வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டை மத்தியில் ஆளும் அரசு, எங்கள் அரசு எடுத்திருக்கிறது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த தூக்கு தண்டனை எங்களை போன்றவர், குறிப்பாக பெண்கள், பெண் அமைப்புகள் குறிப்பாக வந்து இதற்காக பெரிய அளவில் குரல் கொடுத்திருக்கிறோம். இது போன்ற பாலியல் வன்கொடுமை மற்றும் கற்பழித்து கொலை செய்யப்படக்கூடிய இந்த இவர்களுக்கு தூக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும். உச்சபட்ச தண்டனை வழங்கினால்தான் இது போன்ற சம்பவங்கள் இனி நடப்பதற்கான வாய்ப்புகள் குறையும் என்று கூறியிருக்கிறோம்.
இல்லை, அதே இதில் இன்னொரு கேள்வி. இதே போன்று அந்த நிர்பயா வழக்கில் ஏற்றுக்கொள்ள முடியும். ஆனால் தமிழகத்தில் தொடர்ந்து கற்பழிப்புகள் அதிகரித்து கொண்டு வருகிறது. 2009 கற்பழிப்பு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டது 596. 2013 ஜூலை வரை மட்டுமே 559. இந்த ஆண்டு தான் இருக்கிறதுலே அதிகமாக இருக்கிறது.
இல்ல, பாலியல் வன்கொடுமை மற்றும் கற்பழிப்பு, கொலை எல்லாம் சேர்த்து 4193 வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு.
ஆனால் பாலியல் கொலை 4287 வழக்குகள்.
287 வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. கடந்த ஆண்டு 3600 வழக்காக இருந்தது. இந்த ஆண்டு கிட்டத்தட்ட 1000 வழக்குகளுக்கு மேலே ஏறி இருக்கு.
இல்லை, இதற்காக தமிழகத்தில் ஏன் அந்த அளவுக்கு போராட்டத்தை பெண் அமைப்புகள்ங்கிறதுல சொன்னீங்க, ஏன் இதுக்கு அந்த போல போராட்டத்தை எடுத்து போகல?
தமிழ்நாட்டுல அது ஆச்சரியமா தான் இருக்கு. இப்ப நாங்கெல்லாம் வந்து அதிகமா இது பேசுறோம், ஊடகங்கள்ல வந்து இதை பத்தின குரல் கொடுக்கிறோம்.
ஓகே,
இப்ப அமைப்புகள் பாத்தீங்கன்னா பெரிய அளவில் தமிழ்நாட்டில் அந்த போராடும் தன்மை இல்லாதவர்களாக இருக்கிறார்கள், பெரிய அளவில் குரல் கொடுக்கவில்லை. இப்ப வினோதினி கேஸ், டெல்லியில இருக்கிற நிர்பயா கேஸுக்கு அந்த அளவுக்கு அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அடிப்படையா நீங்க வந்து அங்க இருக்கக்கூடிய மாநில அரசு இருக்கு இல்லையா, அந்த மாநில அரசு இது போன்ற வன்கொடுமை நடக்கும் பொழுது
இல்லை, மாநில அரசுகளை விடவும் மாணவர்களுடைய போராட்டம் மற்றும் பல்வேறு அமைப்புகளுடைய போராட்டத்தினால்தான் இந்த அளவுக்கு பெரிய அளவு எடுக்கிறது.
அதுதான், அதாவது அங்க
ஆனால் அதே டெல்லியில் தான் அதிக கற்பழிப்புகள் இந்தியாவிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது மற்றும் உண்மை.
அது மட்டும் கிடையாது.
தொடர்ந்து இதை பற்றி பேசலாம்.
இல்ல இன்னொன்னு எதனாலன்னு மட்டும் சொல்லிடுறேன். இப்ப டெல்லியில இருக்கிற அரசாங்கம் எங்கள் காங்கிரஸ் அரசாங்கம் இது போன்ற அமைப்புகள் நடத்தக்கூடிய எந்த போராட்டத்திற்கும் ஜனநாயக ரீதியாக அனுமதி கொடுத்து ஒடுக்காமல் அவர்களுடைய குரலை இந்த நாட்டிற்கு வெளிக்கொண்டு வந்தது.
இல்லை, இதுல திருத்தம் அடக்க முடியாமல் ஏற்றுக்கொண்டது.
அதுவும் ஒரு தன்மை எங்களுக்கு எதிராக நாங்கள் எதை அப்படி கிடையாது, நீங்க அது கிடையாது.
ஆரம்பத்தில்
அதற்கு அனுமதி என்பது வழங்குவது மாநில அரசு தான். நாங்கள் தான் அந்த அனுமதியை தருகிறோம்.
சார் ரைட், ஓகே
ஆனால் இந்த நாட்டிற்கு அதை வெளிச்சம் போட்டு காண்பித்து இந்தியா முழுவதும் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த சூழ்நிலை மாற்றப்பட வேண்டும் என்பதில் நாங்கள் எடுத்த முடிவும் கூட. அதனால்தான் இந்த நிர்பயா சட்டம் கொண்டு வந்திருக்கிறோம்.
ஓகே, நன்றி. உங்களுடைய கருத்துக்கள் நன்றி சார்.
அந்த அளவில் தமிழ்நாட்டில் அதுக்குண்டான சார் ஒரே ஒரு வார்த்தை, தமிழ்நாட்டில் அதற்குண்டான வாய்ப்புகள், தமிழ்நாட்டில் அது போன்ற ஜனநாயக ரீதியான போராட்டங்கள் நடைபெறுவதற்கு வாய்ப்பு இல்லாம இருக்கு, ஒடுக்கப்படுகிற சூழ்நிலை இருக்கு.
இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை சுருக்கமாக பதிவு பண்ணுங்க சார். உங்களோட
ஆகையால கூட இதெல்லாம் வெளியில வராம இருக்கு. பெண்களுக்குள்ள இது கொதிச்சு போன விஷயம் தமிழ்நாட்டுல கூட தான். ஆனால் வெளிப்படுத்த முடியாத சூழ்நிலை இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கா என்பதுதான் உண்மை.
ஓகே, நன்றி சார். உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க சுருக்கம்.
அதாவது ஒரு பக்கம் டெல்லி அரசு அனுமதியும் கொடுத்தது, இன்னொரு பக்கத்தில் தண்ணீர் பீரங்கி கொடுத்து அந்த மாணவர்களை ஒடுக்கவும் செய்தது. ரெண்டும் நடந்தது. அதையும் மீறி போராட்டம் வளர்ந்தது. ஒரு பக்கம் எந்த அளவிற்கு நாடு முழுக்க பரவியது, வெறும் டெல்லியோட நிற்கல.
ஆமாம், இந்தியா முழுவதும் போராட்டங்கள் வெடித்து மெரினா.
ஆனால் தமிழ்நாட்டில் இதே சென்னையில் நடந்திருக்கு, எல்லா ஊர்லையும் நடந்திருக்கு. அந்த விளைவு தான் வர்மா குழு அமைக்கப்பட்டது. பிறகு அது ஒரு ஆரோக்கியமான ஒரு பரிந்துரை கொடுத்ததும் அதுக்கான சட்டங்கள் வந்திருக்கதான் நமக்கு தெரியும். எனவே அது ஏதோ ஒரு வகையில் அந்த நிர்பயா பெயர் தெரியாத அந்த சகோதரி இன்னைக்கு எல்லா குடும்பங்களுக்குமான சகோதரியாக இருக்கிறார். எல்லா குடும்பம் தன் வீட்டு பெண்ணாக அந்த பெண் நினைக்கிற அளவுக்கு ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கு.
ஆமாம்,
நாம இதை வந்து தமிழகத்திலும் இப்படிப்பட்ட எழுச்சிகள் வர வேண்டும் என்ற கோணத்தில் வைக்கணுமே தவிர ஏன் அதுக்கு மட்டும் கொடுத்தீங்கன்ற மாதிரி கொடுக்கறதுல நியாயம் இல்லை நான் நினைக்கிறேன்.
இல்லை அந்த அளவிற்கு இங்கே ஏன் போராட்டங்கள் நடைபெறவில்லை?
ஏன்னா அது இன்னும் அந்த அளவுக்கு அந்த அந்த கொடுமையுடைய இது இருக்குல்ல, என்னெல்லாம் நடந்திருக்கு நம்ம விவரிக்க முடியுமா?
அளவு வீடு.
இந்த இடத்துல விவரிக்கக்கூடிய அளவுக்கு நடந்திருக்கு.
ஆமாம், அது வெறுக்க முடியாத அளவுக்கு
எவ்வளவோ கொடுமை அங்கே நடந்தது. அந்த பெண் அவ்வளவு சித்திரவதை பண்ணி அனுபவிச்சிருக்காங்க.
சித்திரவதைப்பட்டு.
அதே நேரத்தில் பல வழக்குகள் வந்து பதிவாகாமலே போயிடுது. ஏன்னா இன்னைக்கு ஒரு செய்தி என்ன சொல்லுதுன்னா, தேசிய அந்த குற்றப்பதிவு நிறுவனம் இருக்கிற அந்த NCRB அவங்க வந்து என்ன எப்படி பதிவு பண்ணுவாங்கன்னா, இப்போ ஒரு ரேப் அண்ட் மர்டர் நடக்குன்னு வச்சுங்க, அது மர்டரா தான் பதிவாகுமா.
ஆமாம்,
ஏன்னா அது அதிகபட்ச தண்டனைக்குரிய குற்றம் எதுவோ அதுதான் பதிவுக்கு வருமா. அதுக்கு அடுத்துல இருக்கிற தண்டனை குற்றம் பதிவுக்கே வராது. அப்ப எத்தனை வழக்குகள் அப்ப கண்ணுக்கு தெரியாமலே போயிடுதுங்கிற உண்மையெல்லாம் பார்க்க வேண்டியிருக்குது.
ரேப்புங்கிறது தெரியாம போயிடுது.
இன்றைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட 90,000 பாலியல் வன்கொடுமை வழக்குகள் நீதிமன்றங்கள்ல தீர்ப்பு தேடி பல ஆண்டு கணக்காக நீடிச்சுக்கிட்டு இருக்கு. அதுக்கு காரணம் வந்து அதை அந்த குற்றத்தை செய்தவருடைய பின்னணி, அவருடைய பெரிய மனுஷங்களா இருக்கிறானுங்க, பெரிய சாதிக்காரங்களா இருக்கிறானுங்க, இப்படி பல விதமான பின்னணிகளை வச்சுக்கிட்டு காவல்துறையை சேர்ந்தவங்க நீசத்தனமாக ஒத்துழைக்கிறது, அவங்கள எப்படியாவது சாதாரண வழக்குகளில் போட்டு அவங்கள விடிக்க முயற்சி பண்றது, பேரம் பேசுறது என்றெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. எனவே இது தமிழகத்தில் இப்படிப்பட்ட மிகப்பெரிய எழுச்சி வரணுங்கிற மாதிரி நம்ம இதை போக்கு பண்றது நல்லது.
தமிழகத்தில் மட்டுமில்ல, இந்தியா முழுக்க எல்லா மாநிலங்களும் இந்த குற்றம் நடந்துகிட்டு இருக்கு. எனவே இது அடிப்படையில ஒரு ஆணாதிக்க உணர்வோடு சம்பந்தப்பட்ட விஷயம். இது அந்த பாலியல் ரீதியாக பெண்ணை ஒடுக்குவது என்பது ஆண்மைக்கான சின்னம் என்று தொடர்ந்து காலங்காலமா நம்ம பாரம்பரியமா பெரிய பெருமை பெருமை பேசிக்கிட்டு இந்திய பெருமை, தமிழக பெருமைன்ட்டுலாம், தமிழ் பெருமை, அத்தனை பெருமை பெண்ணை சிறுமைப்படுத்துகிற பெருமை தான். அதுல இருந்து நம்ம விடுபடுறதுக்கான மிகப்பெரிய சமூக சீர்திருத்த இயக்கம் இங்க வெடிக்க வேண்டும்னு கூட என்னோட ஆசை.
Velmuurgan சார், நீங்க சொல்லுங்க உங்களுடைய கருத்து, இது சம்பந்தமான கருத்து.
என்னை பொறுத்தவரையில் இந்த பாலியல் வன்புணர்ச்சிக்கு மிக கடுமையான தண்டனை வழங்கப்பட வேண்டும், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதற்காக தூக்கு தண்டனை தான் தீர்வு என்கிற அந்த கருத்தை நான் எதிர்க்கிறேன், மறுக்கிறேன். காரணம், உலகத்தில் பல நாடுகளில் இன்றைக்கு மரண தண்டனை முற்று முழுவதுமாக ஒழிக்கப்பட்டிருக்கிறது. குறைந்தபட்சம் எனக்கு தெரிந்து 140 நாடுகளில் மரண தண்டனை ஒழிக்கப்பட்டிருக்கிறது. அல்லது வயதானவர்களை, பெரியோர்களை இது போன்ற இந்த காம கொடூரர்கள் கடத்தி சென்று கதற கதற கற்பழிக்கிற இந்த கொடுமைகளுக்கு அவர்கள் இனி எக்காரணத்தை கொண்டும் இது போன்ற தவறுகளை செய்யக்கூடாத அளவுக்கு அவர்களுக்கான தண்டனை இருக்க வேண்டும் என்று சொன்னால் அது மரண தண்டனை மட்டுமல்ல, வேறு விதமான தண்டனைகளை அவருக்கு தரலாம். சிறையில் அடைத்து ஆயுள் முழுவதும் சிறையில் அடைக்கலாம், அல்லது ஒரு 25 ஆண்டு காலம் சிறையில் அடைக்கலாம். அந்த சிறையில் இந்த தவற்றை அவர்கள் அணு அணுவாக உணர்கின்ற வரையில் அவர்களை நாம் சிறையில் அடைத்து அதுக்கான சிறை வந்து இன்னைக்கு வெறுமனே ஜெயிலுக்கு போய் இருந்துட்டு 2 வருஷம் பெயிலில் வந்துடலாம், 3 வருஷம் பெயிலில் வந்துடலாம், ஒரு வருஷத்துல அதிகபட்சம் கொலை செஞ்சுட்டு வெளியில வந்துடலாம் என்கிற நிலைகள் இருக்கிறது. ஆனால் இந்த நிலைகளை மாற்றி அந்த சிறை என்பது
இல்ல, இப்ப குறுக்கிடுறதுக்கு மன்னிக்கணும். இப்போ இந்த தூக்கு தண்டனை கொடுக்கப்படுவதற்கான காரணம், முக்கியமான காரணம், இது போன்று கற்பழிக்கப்படுகின்ற பொழுது அப்படி செய்கின்ற குற்றவாளிக்கு தூக்கு தண்டனை கிடைக்கும் என்கின்ற பொழுது குற்றங்கள் குறைய வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிற அடிப்படையில் கொடுக்கப்பட்டதை சொல்றாங்க.
என்ன மாதிரி
அதை நீங்க சதவீதத்தை அடிப்படையில் பார்த்தா அதை நான் மறுக்கிறேன். உதாரணத்திற்கு இந்த நிர்பயா அவர்கள் இதுமாதிரி கற்பழிக்கப்பட்டிருக்கிறார், படுகாமலே அவர்கள் இன்றைக்கு இறந்து போனார். அவருக்கு நீதி கேட்டு போராடிய கல்லூரி மாணவர்கள், சமூக ஆர்வலர்கள், பெண் அமைப்பினர்கள் கூடிய டெல்லி மாநகரத்தில் அந்த பெண்கள் அங்கு பாலியல் வன்மத்துக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார்கள், சீண்டலுக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார்கள், டெல்லியில் வழக்கு செய்யப்பட்டிருக்கிறது. உதாரணத்திற்கு நம்முடைய ஐயா ஆசிரியர் அவர்களுக்கு தெரியும், மேலை நாடுகளிலே ஏற்கனவே பிட் பாக்கெட் அடிக்கிறவர்களுக்கு கடுமையான தண்டனை தூக்கு தண்டனையாக இருந்தது. ஆக பிட் பாக்கெட் அடிக்கிறவர்களுக்கு தூக்கு தண்டனை கொடுப்பதற்கு பொது இடத்தை தேர்வு செய்து தூக்கு தண்டனை நிறைவேற்றினார்கள். அப்படி தூக்கு தண்டனை நிறைவேற்றுவதை பொது இடத்தில் கூடி பல்லாயிரக்கணக்கான மக்கள் வேடிக்கை பார்த்தார்கள். அந்த வேடிக்கை பார்த்த பல்லாயிரக்கணக்கான மக்களிடத்தில் 1000த்திற்கு மேற்பட்ட மக்களிடத்தில் பிட் பாக்கெட் அடிக்கப்பட்டது என்பது வரலாற்று பதிவு. அதை பிட்பாக்கெட் அடிப்பவர்களுக்கு தூக்கு தண்டனை கொடுக்கின்ற ஒரு பொது நிகழ்வாக பொது அரங்கில் பொது மேடையில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூடி வேடிக்கை பார்க்கின்ற அளவிலே அந்த தூக்கு தண்டனை நிறைவேற்றினார்கள். அங்கு கூடிய மக்களிடத்தில் பிட்பாக்கெட் அடித்தார்கள் என்பது வரலாற்று பதிவு. ஆக தூக்கு தண்டனை மட்டுமே ஒரு குற்றத்திற்கு தீர்வு ஆகாது என்னை பொறுத்த வரையில். ஆனால் அதற்காக கடுமையான தண்டனை இல்லாமல் அவர்களை தப்பித்து விடுவதற்கான வழிவகைகளும் இந்த நாட்டில் கூடாது.
எது கடுமையான தண்டனை?
நான் என்ன சொல்ல வரேன்னா, கடுமையான தண்டனை கொடுங்க, ஒரு ஆயுள் முழுவதும் சிறையில் வைங்க, ஒரு 25 ஆண்டுகாலம் சிறையில் வைங்க.
வச்சு சுகமா சிறையில உட்காந்துட்டு வெளில வந்துட்டு இன்னும் 10 பேரை கற்பழிப்பாரு.
சிறைக்கு செல்கின்றவன் அவன் கடுமையாக அங்கு சிறையில் வேறு விதமான அழுத்த அவனுக்கான ஒரு சிந்திக்கணும். டெய்லி இந்த தவறை செஞ்சதுக்கு நம்ம இங்க அணு அணு கல் உடைச்சுன்னு சொல்றாங்க நம்முடைய முன்னோர்கள்.
என்ன சிந்திக்கிறதுக்கு என்ன இருக்கு சிறையில? ஒண்ணும் கிடையாது,
சிறையில இல்ல, அதை சொல்ல வர காங்கிரஸ் உங்க பாரம்பரியத்துல சொல்றேன், உங்க தாத்தா பாரம்பரியத்துல சொல்றேன், ஜெயில போய் ராட்டை நீத்தான்னு சொல்றாங்க, செக்கு இழுத்தார்கள் என்று சொல்றாங்க, கல் உடைத்தார்கள் என்று சொல்றார்கள்.
அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஏங்க அதெல்லாம் வேற நல்லவர்கள்ங்க, அதையும் கற்பழிச்சவங்களையும் ஏன் ஒன்னா சேர்க்கிறீங்க?
ஆக இது போன்று கடுமையான குற்றம் செய்கின்றவர்களுக்கு நீங்கள் கடுமையான தண்டனையை சிறைச்சாலையில்
மகாத்மா காந்தியும் கற்பழிச்சவங்களும் ஒன்னா?
இல்ல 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 இதை பற்றி
வழங்குங்கள். அதை விட்டுவிட்டு எடுத்த உடனேயே ஒரு உயிருக்கு ஒரு உயிர் பலி, அரசு ஒரு தனிநபர் கொலை செய்கிறான் என்று சொன்னால் அரசாங்கம் நாங்களும் கொலை செய்வோம், ஒரு உயிருக்கு ஒரு உயிரை எடுப்போம், ஒரு உயிருக்கு நாங்கள் 10 உயிரை நாங்கள் எடுப்போம் என்று சொல்வது
இல்ல இல்ல, அதெல்லாம் தப்பு, அதெல்லாம் தவறு, அதெல்லாம் எல்லாம் தப்பு. நீங்க இந்த மாதிரி பெண்கள் விஷயத்துல இப்படிலாம் பேசக்கூடாது.
இல்ல இல்ல இல்ல
ஏற்புடையது அல்ல. இது ஏற்புடையது அல்ல என்கிற கருத்தை வேல்முருகன் மட்டும் சொல்லவில்லை, உலகம் முழுவதும் இருக்க மனித உரிமை ஆர்வலர்களும் உலகம் முழுவதும் இருக்கிற பல்வேறு நாடுகளும் கூட இன்றைக்கு முற்று முழுவதுமாக மரண தண்டனை ஒழிக்கப்பட்டிருக்கிறது.
இல்ல இல்ல, எங்களுக்கு ஏற்புடையது அல்ல. பெண்கள் விஷயத்துல நீங்க இப்படி பேசாதீங்க. உங்க வீட்டுல இருக்கிறவங்க பெண்கள் தான்,
அவர்களுடைய
வேல்முருகன் சார்,
அதெல்லாம் தவறு
ஆய்விலேயே கூட மரண தண்டனை ஒழிக்கப்பட்ட
உங்களுடைய கருத்துக்களுக்கு நன்றி சார். சுருக்கமா இதை பற்றியான கருத்து,
சார்.
நாடுகளில் இன்றைக்கு
நான் சொல்லிடுறேன் சார்,
உங்க கருத்துக்கள் நன்றி. இல்ல ஒரு
குற்றம் குறைவாக
என்ன
நிமிஷம் சார்,
இருக்கிறது, மரண
கேட்கவே இல்லையே.
ஒரு நிமிஷம்
தண்டனை இருக்கின்ற நாடுகளில் குற்றம் அதிகரித்திருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை.
சுருக்கமாக கருத்து.
அதாவது உண்மையிலேயே திட்டமிட்ட கொலை, உணர்ச்சி வசப்பட்ட கொலை என்று பல விதமான கொலைகள் இருக்கின்றன. அதே போன்ற ஒரு கொலை நடவடிக்கை அரசாங்கமும் செய்யக்கூடாதுங்கிறதுல எனக்கும் உடன்பாடு உண்டு. ஏன்னா மரண தண்டனைங்கிறத அடிப்படையில் நான் எதிர்க்கிறவன் தான். ஆனால் ஒரு அந்த இந்த நாட்டோட அரசமைப்பு சாசனத்தில் இருந்து இன்னும் மரண தண்டனை என்பது நீக்கப்படாத வரைக்கும் அதுக்கான பெரிய இயக்கம் இப்போதான் தொடங்கி இந்தியாவை பொறுத்த வரைக்கும்.
இல்ல அந்த அந்த படுகொலை எப்படி செய்யப்படுகிறது அதனுடைய அடிப்படையில் பின்னணியில் தான் இந்த சொல்லப்படுகிறது.
என்ன அதான் இது வந்து இப்போ இந்த சம்பவத்தில் ஒரு பின்னணி, ஒவ்வொரு கொலைக்கும் ஒவ்வொரு விதமான பின்னணி இருக்குது. அது வந்து நம்மளுடைய விவாதத்தை வேற எங்கேயோ கொண்டு போயிடும். நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ வர்மா குழுவே கூட இது குறித்து, ஏன்னா மரண தண்டனை கற்பழிப்பு குற்றத்திற்கு மரண தண்டனைங்கிறது தான் நிறைய பரிந்துரை வந்தது. ஆனால் அவர்கள் மிக தெளிவான முறையில் அதை நிராகரித்து விட்டு ஆயுள் தண்டனை கொடுத்தா உண்மை 14 வருஷம் கழிச்சு விட்டுற ஏற்பாடெல்லாம் கூடாது, உண்மையிலேயே ஆயுள் முழுக்க உள்ளே இருக்க வேண்டும். தனிமையில வாடுறதை விட ஒரு மனிதனுக்கு என்னங்க பெரிய கொடுமையான தண்டனை வேணும்? எந்த சுகத்துக்காக அவன் இந்த தவறை செய்யறதுக்கு துணிந்தானோ அந்த சுகத்தை இனிமே வாழ்நாள் பூரா அவன் அனுபவிக்க முடியாதுங்கிற நிலைமை உருவாக்குறத விட என்னங்க தண்டனை வேணும்? அப்படித்தான் அதெல்லாம் யோசிக்கணுமே தவிர ஒரு உயிருக்கு உயிர்னு தண்டனை அது அரசாங்கமே கொடுப்பது என்பது ஒரு ஆரோக்கியமான எதிர்கால ஜனநாயக வளர்ச்சிக்கு நல்லதல்ல. என்ன அடுத்து இன்னொன்று, அதை பற்றிய இந்த ஒரு ஒரு பொதுமக்களுடைய மன உணர்வு ஒன்று இருக்கு பாருங்க.
சுருக்கமா சொல்லுங்க உங்களுடைய கருத்து.
இல்ல ஆக பெரும்பாலான பேர் வந்து தூக்குத்தண்டனை போன்னு தான் இருக்கு. சொல்லி முடிச்சுக்கிறேன். ஏன்னா ஆக பெரும்பாலான பேர்ட்டு அந்த மாதிரியான மனநிலை தான் உருவாக்கப்பட்டிருக்கு. பல தலைவர்களே தூக்கில போடணும்னு சொல்லி இவ ஆளுங்கட்சி மட்டும் இல்லை, மிக பிரதான எதிர்கட்சி பேசியிருக்கிறாங்க.
இந்தியா முழுவதுமான ஏறத்தாழ கருத்துக்கள்.
எனவே ஒரு பொதுமக்கள் மத்தியில உருவாயிருக்க அந்த மனநிலைக்கு ஏற்ப ஒரு தீர்ப்பு வருவது என்பது ஆரோக்கியமானது அல்லங்கிறது என்னுடைய கருத்து.
ஏற்புடையதல்ல.
ஓகே, கருத்து சுருக்கமா.
இல்ல, அதாவது இன்றைக்கு பெண்களுக்கு எதிரான இவ்வளவு குற்றங்கள் நடைபெறும் பொழுது தூக்கு தண்டனை, கொலை செய்யப்படுறாங்க, டார்ச்சர் பண்றாங்க, அவங்களுக்கு தூக்கு தண்டனை வேண்டாம்னு சொன்னா அதோட மனசாட்சியத்து ஒண்ணுமே கிடையாது. அந்த அளவில் பாத்தீங்கன்னா இன்றைக்கு வந்து அந்த மரண தண்டனை என்று ஒன்று வந்தால்தான் அடுத்தது இன்னொருத்தர் 10 பேர் நம்மளை தூக்குல போட்டுருவாங்கிற பயத்திலேயே அந்த தப்பு நடக்காம இருக்கும். அதே நேரம் இவங்க வந்து சுகமா ஜெயில என்ன பண்றாங்க, இருங்க சார் இருங்க, நான் நீங்க சொல்லுமா ஒண்ணும் சொல்லல சார், இருங்க சார், சார் நான் பேசி முடிச்சிடுறேன்.
குறுக்கிடுறதுக்கு மன்னிக்கணும், குறுக்கிடுறதுக்கு மன்னிக்கணும். இந்த தூக்கு தண்டனை இன்னைக்கு டெல்லியில் இந்த தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட்ட அடுத்த சில மணி நேரங்களில் ஒரு கல்லூரி மாணவி
அந்த அளவுல நான் சொல்லி
ஒரு நிமிஷம், ஒரு
உத்தரப்பிரதேச
முடிச்சிடுறேன் சார்,
நிமிஷம் சுருக்கமா,
மாநிலத்தில் கற்பழிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார்.
இருங்க கொஞ்சம் இருங்க. அந்த அளவுல
தூக்கு தண்டனை
ஒரு நிமிஷம் சுருக்கமா
இன்றைக்கு
வழங்கிய பிறகு இந்த நால்வருக்கு தூக்கு தண்டனை
சுருக்கமா சொல்லு.
சார் அவர் இன்னும் 1 மணி நேரம் இதே சொல்லுவாரு.
வழங்கிய அடுத்த சில நிமிடங்களில் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் 4 பேர் கூடி ஒரு கல்லூரி மாணவியை கற்பழித்து கொலை செய்திருக்கிறார்கள். ஆக நீங்க டெல்லியில் வழங்கிய தூக்கு தண்டனை உத்தரப்பிரதேசத்தில் இது போன்ற கற்பழிப்பு சம்பவத்தில் ஈடுபடாமல் தடுத்து விட்டதா?
அதெல்லாம் எங்க நடந்தாலும் தூக்கு தண்டனை கொடுத்து பாருங்க, ஒரு வருஷத்துக்கு இது செய்யுங்க, அப்புறம் வரவே வராது.
தவறு. நீங்க இப்படி சொல்லக்கூடாது. தூக்கு தண்டனை கொடுத்தா கற்பழிப்பு நடக்காது என்று. நீங்கள் மாற்றத்தை கொண்டு வருவதற்கு
இல்ல,
அந்த அளவில் சார் நான்
முயலுங்கள்.
இது வந்து ஒரு தவறான கணிப்பு.
சார் என்ன தானே கேட்டீங்க.
ஏன்னா 2004ல என்ன,
அதாவது இன்றைக்கு தூக்கு தண்டனை என்பது எதனால் வழங்கப்பட, ஒரு பெண் என்ற முறையில் நான் கூறுகிறேன், சிறுமிகள் கற்பழித்து கொலை செய்யப்படுகிறார்கள் இந்த நாட்டில். நிச்சயமாக இந்த தூக்கு தண்டனை வழங்கப்படவில்லை என்றால் இன்னும் பல்வேறு விஷயங்கள் இது போல நடைபெறும். இப்ப இன்னைக்கு ஜெயிலுக்கு போறாங்க, பெயில்ல வந்துடுறாங்க, இன்னும் 4 கற்பழிப்பு பண்ணுவான், அதுக்கப்புறம் பெரோல்ல வருவான், இன்னும் 10 கற்பழிப்பு பண்ணுவான், வாயை மூட்டு இல்லைன்னா கொலை செய்வேன்பா, இதெல்லாம் நடக்கும். அதுக்காக இவங்க ஆயுள் தண்டனை கொடுக்க சொல்றாங்களா?
தொடர்ந்து
தூக்கு தண்டனை கைதியாக வெளியிலே வரக்கூடாது, தூக்கு தண்டனை போட்ட அப்புறம் உயிர் தான் போகணுங்கிறது ஒரு நிலைப்பாடாக இன்னைக்கு இந்த விஷயத்தை தடுப்பதற்காக நீதிமன்றம் எடுத்திருக்கக்கூடிய ஒரு நல்ல முடிவை இது போன்ற கட்சிகளை எதிர்ப்பது என்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
ஓகே, தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து பேசலாம்.
அதாவது நீங்க கேளுங்க, நான் ஒரு
பெண்களுக்கு எதிரான ஒரு நடவடிக்கை.
இல்ல நாங்க